அனைவருக்கும் வணக்கம். சிவகாசி மண்ணில் பிறந்து தமிழ்நாடெங்கும் வெள்ளையன் ஆதிக்க காலத்தில் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது தன்னுடைய உணர்ச்சிமிக்க பாடல்களால், உணர்ச்சிமிக்க நாடகங்களால் மக்களிடையே எழுச்சியையும் புரட்சியும் ஏற்படுத்த ஒரு மா மனிதர். வெள்ளையனை எதிர்த்து விடுதலைக்காக போராடி தன் வாழ்நாளை தியாகம் செய்து இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்ற ஒரு பெரும் தலைவர். பாடல்களை எழுதி பாடல்களையே பாடி அந்த பாடல்களுக்கு மெட்டமைக்கும் வல்லமை பெற்றவர். நாடகங்களை எழுதி இயக்கி நடிக்கும் ஆற்றல் கொண்டவர். நமது ஐயா Viswanathathas அவர்களுக்கு இன்று எண்பத்தைந்தாவது நினைவு தினம். Thirumangalam தொகுதியில் அமைந்துள்ள ஐயா அவர்களின் நினைவு இல்லத்தில் Thirumangalam தொகுதி நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் Madurai மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. ஐயாவின் வீர செயல்களை, ஐயா நம் நாட்டிற்கு ஆற்றிய தொண்டை, அவருடைய தியாகத்தை, விடுதலைக்கு வித்திட்ட அவரின் வீரத்தை போற்றுவோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வீர Thiyaki எங்கள் ஐயா, விஸ்வநாததாசுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், Seeman தம்பிகள் புகழ் வணக்கம், பிரபாகரன் பிள்ளைகள் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், விடுதலை போராளி எங்கள் ஐயா விஸ்வநாததாசுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிரை ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் இனிமேலும் ஓயோ, இழிவாக வாழோ, உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை.
தமிழ்த்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்த்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!
எங்களுடைய Thirumangalam நகர சங்கம், நாற்பது சங்கம், நாம் தமிழர் கட்சியிலிருந்து வரும் சட்டத்தவருக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக
ஐயாவின் வழிவந்த நாம் தமிழர் கட்சியின் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரும் நாற்பது படங்களுக்கு மேல் நடித்து தன் கலைத்திறனை வளர்த்து கொண்டு சுமார் நாலாயிரம் கிராமங்களில் தொடர்ச்சியாக நாடகம் நடத்தி தொடர்ச்சியாக ஐம்பத்தெட்டு மணி நேரங்கள் வீதி நாடகம் நடத்தி உலக சாதனை படைத்த நமது நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் Seeman அவர்களின் தம்பி அண்ணன் அருளானந்தம் அவர்களோடு ஐயாவின் நினைவு நாளில் அவருடைய வீர தியாகத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கேட்போம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம நாடகத்தை உலகின் தந்தை ஐயா Viswanathathas அவர்களுடைய நினைவு நாள். அதை பத்தி நீங்க நாடக உலகத்துல இருக்கீங்க, அதனால அதை பத்தி உங்க உங்களோட கருத்து சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சியில கலை இலக்கிய பண்பாட்டு பாசற மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருவராக இருக்கிற நான் இந்த நாளில் இந்த எஸ் எஸ் Viswanathathas ஐயா எண்பத்தஞ்சாவது நினைவு நாளில் கலந்துக்கிறதுல நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஐயாவை பற்றி சொல்லணும்னா ஆயிரம் விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு தான் ஏவுகணை இராணுவம் குண்டு போடுறது. சுதந்திரம் வாங்குற காலகட்டத்தில் இத்தனை ஆயுதமாக இருந்த எல்லாமே வீதி நாடகமாகவும் உரைவீச்சாகவும் பொம்மலாட்டமாகவும் திரை திரையில்லாத காலகட்டத்தில் அன்னைக்கு சுதந்திரத்துக்காக போராடின இந்த கலைஞர்கள்ல முக்கியமான ஒருத்தர் தான் இந்த ஐயா. ஐயா வந்து பாத்தீங்கன்னா அவரே இசையமைச்சு அவரே எழுதி அவரே பாடக்கூடிய தன்மை கொண்டவர். சுதந்திரத்திற்காக அவ்வளவு போராட்டங்களை முன்னெடுத்து இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். அந்த கலைஞன், மகத்துவமான அந்த கலைஞன் நினைவு நாள்ல இன்றைக்கு அவரை பற்றி பேசுவதில், அவர் புகழ் பாடுறதுல கலை இலக்கியம் சார்ந்த நாங்கள்லாம் நாங்கள்லாம் பெருமை கொள்ளணும். இன்றைக்கும் ஆயிரம் தொழில்கள் இருந்தாலும் உயிர் மூச்சான இந்த கலை மக்களுக்கானது அப்படிங்கிறத உறக்க சொன்னவர். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடுவதில் ஐயாவுடைய பங்கு மிகப்பெரியது.
ஐயா வந்து சுதந்திரத்துக்காக போராடும் பொழுது மேடையில முருக வேஷம் போட்டு மயில் மேல ஏறி நடனம் ஆடும் பொழுதுதான் அவரு தவறி இறந்ததா ஒரு செய்தி. அப்படி தன் வாழ்நாள் முழுக்கவே மக்களுக்காகவும் சுதந்திர போராட்டத்திற்காகவும் அவர் தன்னை அர்ப்பணிச்சு கொண்டவர். சிவகாசின்னா எல்லாருமே பட்டாசு தான் தெரியும். ஆனா இந்த வீர வெடி, வீர வேங்கை, இந்த பட்டாசு நாயகன், பட்டாசு பாடகன், இசை கலை எல்லாத்திலுமே வித்தகன் ஐயா எஸ் எஸ் Viswanathathas ஐயா தாஸ் ஐயா அவர்கள். அவருடைய நினைவை போற்றுதல்ல நாங்க இந்த மண்ணில் பிறந்து அவர் நினைவை போற்றுதல மகிழ்ச்சி கொள்கிறோம். இது போன்ற இந்த மண்ணிற்காக உயிர் நீத்தம் செய்த அத்தனை தியாகிகளின் சார்பாக ஐயாவும் நினைவு கொள்கிறோம். இன்றைக்கு கொலை, கொள்ளை, கள்ளச்சாராயம், கஞ்சா போதை, இன்னைக்கு யார் என்ன கேஸ் செய்யறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் அப்படி இருக்காங்க. ஆனா இந்த நாடு சுதந்திரம் பெறணுன்றதுக்காக ஐயா வந்து இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றிருக்கிறார். பாத்துங்க, இந்த நாடு சுதந்திரம் அடையணும், இந்த நாட்டு மக்கள் மகிழ்ச்சியோட வாழணும், அன்போட வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்று த- தன்னுடைய வாழ்நாள வந்து தியாகம் செஞ்சிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் ஐயா எஸ் எஸ் Viswanathathas ஐயா அவர்கள். எனவே இந்த வீர மனிதனை நாம் எல்லோரும் மனதில் தெய்வமாக ஏற்றுக்கொள்வோம். அவர் கொண்ட ஆசையை இந்த மண்ணிற்கு விதையாக எடுத்துச் செல்வோம். இனி ஒரு புது புது சுதந்திர போராட்டம் நாம் நிகழ்த்த வேண்டும். அது தமிழ் தேசிய போராட்டமாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும். இந்த நேரத்துல இந்த நாள்ல ஐயாவுடைய நினைவு நாள்ல அவருடைய வீட்டுல போய் புகழஞ்சலி செலுத்திட்டு வந்தோம். இன்றைக்கு இருக்க அரசியல் தலைவர்களுக்கு ஒன்று சொல்ல கடமைப்படுறோம். அதாவது இன்னைக்கும் Thirumangalam த்துல ஒரு புதிய பாலம் ஒண்ணு கட்டிருக்காங்க. அவருக்கு ஐயா பேரை வைக்கணும். ஏன்னா இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கு உழைச்சவர், இந்த மண்ணுடைய மரம் அவரு. அவர் பேரை ஐயா Viswanathathas ஐயாவை பேரை வைக்கணும்ன்றத கோரிக்கையா நாம் தமிழர் கட்சி சார்பா நாங்க கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாம் தமிழர்.
இந்த
அப்படி இன்னொரு படம் மட்டும் எடுத்துருங்க.
ஆ சரி.